கும்பராசி. அப்பா ரொம்ப கஷ்டம் ஐயா, படாத பாடு பட்டுட்டியா. இன்னும் அந்த அந்த காத்து பட்டாலும் எனக்கு இன்னும் கஷ்டமா இருக்குதுயா. ஏன்னா இப்பதான் பாதத்துக்கு வந்துட்டீங்கல்ல, விரயம் முடிஞ்சிருச்சு, ஜென்மம் முடிஞ்சிருச்சு, பொறுமையின் சிகரமாக இருந்துங்க, எல்லாத்தையும் இழந்துட்டீங்க, எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்க. ஒரு துணி இல்ல, கௌபீனம் மட்டும்தான் இருக்குது. ஐயாவுக்கு மாதிரி கௌபீனம் மட்டும்தான் இருக்குது. ஆனா இனிமேல் பட்டாடை பகட்டாடை, பட்டாடை பகட்டாடை, உத்தமமான வாழ்க்கை, உயர்வான வாழ்க்கை, வண்டி வாகனத்துக்குரிய சொந்தக்காரர், அரசியலுக்கு சொந்தக்காரர், அதிகாரத்துக்கு உட்பட்டவர், பணப்பலத்துக்கு உட்பட்டவர், குடும்பத்திற்கு உட்பட்டவர், தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் உட்பட்டவர். எதை வச்சு? நீங்க செய்யக்கூடிய தொழிலை வைத்து, நீங்க செய்யக்கூடிய தொழிலை வைத்து, மரங்கள் சம்பந்தப்பட்டது, கோயில் சம்பந்தப்பட்டது, சபதி சம்பந்தப்பட்டது, ஏஜென்சி சம்பந்தப்பட்டது, கார் சம்பந்தப்பட்டது, வாகனம் சம்பந்தப்பட்டது, விவசாயம் சம்பந்தப்பட்டது, பூமிக்கு கீழே உள்ள பொருள்கள் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் அத்தனைக்கு சொந்தக்காரர் அதிபதி கும்பம். அப்ப எப்படி இருக்கும்? பாதச்சனி எல்லாத்தையும் இழந்துட்டு இப்போ உங்களுக்கு கொடுக்க போறோம். கும்பராசி சனி திசையில புதன் புத்தி, புதன் திசையில சனி புத்தி, சுக்கிர திசையில சுக்கிர புத்தியை தவிர சுக்கிர திசையில சனி புத்தி, சுக்கிர திசையில ராகு திசையில சுக்கிர புத்தி, சுக்கிர திசையில ராகு புத்தி அள்ளி கொடுக்கும். எதை கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும்? செவ்வாய் சனி பார்வை. செவ்வாய் சனி பார்வை மிக முக்கியம். அது எப்போது? வக்கரமாக வரும்போது. அதாவது 2/7/2025 கும்பத்துக்கு சனி வக்கரம், அதே சமயத்துல கடகத்துக்கு குரு வக்கரமாகிறார். அப்ப கடக வக்கரம், கும்ப வக்கரம், அப்ப சனி குரு வக்கரம். அந்த வக்கரமாகும் போது வக்கரம் என்றால் நான் சொல்லியிருக்கிறேன், ஒரு பொருளை ஒரு வேலையை நட்பு கிரகம் செய்யும் பொழுது அந்த வக்கரமாக வரும் பொழுது அது தீய கிரகமாக மாறிவிடும். ஒரிஜினல் வேலையை விட்டுட்டு அதற்கு எதிர்ப்பான வேலையை செய்யுதுன்னு அர்த்தம். இதை மட்டும் செஞ்சுட்டு வந்தா நிச்சயமாக கும்பராசி குடத்துக்கு இட்ட விளக்கு இல்ல, குன்றிமேல் இட்ட விளக்குன்னு திகழும். பாதச்சனி திருக்கொள்ளிக்காடு, பாதச்சனி திருநள்ளாறு, பாதச்சனி சோழவந்தான் பக்கத்துல படித்துறை சனீஸ்வரர் மிக அற்புதமானவர். எல்லாத்தையும் வணங்கி வாங்க. நிச்சயமாக ஒரு மிக சிறப்பான ஆண்டாக விசுவாவசு ஆண்டு உங்களுக்கு இருக்கும்.